இந்த 27 நட்சத்திரங்களில் அடியனை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப மகத்தான நட்சத்திரம். இந்த விஷயம் தெரிஞ்சவங்க ஆன்மீகவாதிகளாக இருக்கட்டும், இல்லை ஜோதிடர்களாக இருக்கட்டும், அதில் நல்ல அறிவாற்றல் படைத்தவங்க எல்லாருக்குமே ஒரு ஆசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கணும் அப்படிங்கிறது தான். அதே மாதிரி இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, ஆசைகள் அப்படிங்கிறது பேராசையா என்னைக்குமே இருந்ததில்லை. ஒரு சின்ன சின்ன ஆசைகள் இருக்கும். ஆனா அந்த ஆசைகள் கூட அவங்க சொந்த பந்தங்களால அவங்க உறவுகளால நிறைவேற்றப்படுமா அப்படின்னு கேட்டா நிறைவேற்றப்படாது. அதே சமயத்துல அவங்களுக்கும் அது நடக்குமா அப்படின்னு கேட்டா நடக்காது. என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுடைய வாழ்க்கை பயணம் அப்படிங்கிறது சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்றது, இவங்களுடைய எண்ணங்கள், அதாவது நான் அது படிக்கணும், நான் அந்த வேலை பார்க்கணும், இவரை கல்யாணம் பண்ணணும், இப்படி எத்தனையோ எண்ணங்கள் இருக்கும். ஆனால் விதி வலியது அப்படிங்கிறதுனால இவங்க எண்ணங்களுக்கு எல்லாம் ஆப்போசிட்டா அதுவா, அதாவது விதியின் வழியில் நான் அப்படின்னு போயிட்டு இருப்பாங்க.
SGUHAN MEDIA.
ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கங்கள். கொஞ்சம் ரொம்ப நீண்ட நாள் கேப் ஆயிடுச்சு, கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அது மட்டும் இல்லாமல் மலை மலையாக பயணம் போயிட்டுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மலைவாழ் மக்களுக்கு ஒவ்வொரு மலைப்பகுதிகளாக போய் அவங்களுக்கு இந்த அன்னதானம் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் என்ன ஒரு பியூட்டி அப்படின்னா, நம்ம நார்மல் ஹியூமன் மாதிரி மலைவாழ் மக்கள் அவ்வளோ சீக்கிரம் வந்து அன்னதானத்துலேயோ இல்லை மற்றவங்களோட மிங்கிள் ஆகிறதோ ஒரு சில இடங்களில் தான் நடக்கும். ஆனால் பல இடங்களில் அப்படி நடக்காது. மக்கள் சேவை மகேசன் சேவை அப்படின்னு போயிட்டு இருந்துச்சு. அப்போது நம்மளுடைய பக்தர் ஒருத்தர் நேர்லேயே கேட்டிருந்தார், ஐயா நீங்கள் நிறைய நட்சத்திரங்கள் அனுஷம் பூஷம் அதுக்கப்புறம் நிறைய நட்சத்திரங்களுக்கு போட்டிருந்தீங்க, உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் போடவே இல்லையே அப்படின்னு கேட்டிருந்தப்போ, சரி உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு தானே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் விடுபட்ட நட்சத்திரங்களை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பதிவில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களோட வாழ்க்கை பயணம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல சொல்கிறேன். இவங்க லைஃப்பில் வந்து இவங்களுக்கு நல்லதெல்லாம் நடக்கணும், லைக் எனக்கு ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னா இவங்க எதை மாற்றிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த பதிவோட மத்திய பகுதியில் அடியேன்னு சொல்கிறேன். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம்.
இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படிங்கிறம்போது ரொம்ப பொறுமைசாலி. அதே சமயத்தில் இவங்க இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி சொல்லணும்னா சனி வந்துடுறாரு. அப்போது இவங்க வந்து ரொம்ப பொறுமைசாலி, கடுமையான உழைப்பாளி. அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை. ஒரு 4 இடத்துல ஒரு 4 பேர் திட்டுறாங்கன்னா மற்ற நட்சத்திரங்கள் இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணும், நான் பண்ணலை, அது செய்யலை அப்படின்ட்டு. ஆனால் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க வந்து அந்த இடத்துல ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டோ இல்லை தனிமை இடத்துல போய் நான் எதுவுமே பண்ணலையே இறைவா என்னை ஏன் தண்டிக்கிற அப்படின்னு சொல்லி வாழக்கூடிய நட்சத்திரம் வந்து இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா சிறு வயதிலேயே வந்து பார்த்திங்கன்னா உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம். அது அண்ணனோ தங்கையோ அக்காவோ இவங்க எல்லாரும் இருக்காங்கன்னா இவங்களை இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தை வந்து பயன்படுத்திக்குவாங்க. எப்படின்னா எல்லா வேலைகளுக்கும் சோம்பேறித்தனப்படாமல் தன்னுடைய அக்கா, தன்னுடைய அண்ணன், தன்னுடைய தந்தை அப்படின்னு சொல்லி போய் மாடு மாதிரி வேலை பார்ப்பாங்க. ஏன்னா அதில் அவங்க சுயநலம் இருக்கும். யாருக்கு? உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் இருக்குல்ல, உடன் பிறந்தவர்கள். மற்றவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களை வந்து ஒன்றை மாதிரி வருமா, எனக்கு என்னுடைய தம்பி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க தம்பியோ தங்கையோ, என்னோட தங்கை என்னோட தம்பி அப்பா அவளை மாதிரி வருமா அவனை மாதிரி வருமா அப்படி செய்வான் அப்படின்னு ஒரு போலி புகழ்ச்சியை இவங்க கிட்ட ஏற்படுத்தி ஏற்படுத்தி இவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, ஒவ்வொரு விதிப்படி தான் வாழ்க்கை நகரும். இவங்களுடைய படிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து தடப்பட்டு தடப்பட்டு தொடரும். இதில் வசதி வாய்ப்புகளோட பிறக்கக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தா 100% 30% மட்டும்தான் வசதி வாய்ப்போட பிறப்பாங்க. பாக்கி 70% கஷ்டப்பட்டு முன்னுக்கு வரக்கூடிய ஒரு நிலையில தான் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம பார்த்தோம்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, சிறு வயதுல இருந்து பார்த்தா இவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, நிறைய கலைகள் நல்லா பாட்டு பாடணும் அப்படின்னு நினப்பாங்க. நிறைய சமையல் கலைகளாக இருக்கலாம், எத்தனையோ விஷயங்களாக இருக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் கற்றுக்கணும்னு நினப்பாங்க. வசதி வாய்ப்பு இருக்காது, திறமை இருந்தும் திறமையை மெருகேற்ற முடியாமல் இவங்களோட வாழ்க்கை பயணம் அங்கே இருந்துக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்த்தா என்ன சொல்கிறது, வயிறு உப்பிசம், கேஸ் ட்ரபிள், நரம்பு சம்பந்தமான வியாதிகள் வரும். அதே மாதிரி இந்த காப்பி பிரியர்கள்னு இவங்களை சொல்லலாம். அதே மாதிரி டீயாக இருக்கலாம், காப்பியாக இருக்கலாம். இது இல்லாமல் அவங்களால இருக்க முடியாது. அதே சமயத்தில் அதிகாலையில் இயற்கையாகவே எழக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னா இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். என்ன யார் என்ன வேணால் சொல்லு, கரெக்டாக காலையில் மணி அடிக்குதோ அடிக்கலையோ 4 மணிக்கு எந்திரிச்சிருவாங்க.
எந்திரிச்சு தன்னுடைய கடமைகளை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுடைய ஆசைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, சரி நம்ம இப்போ ஸ்கூல் படிக்கிறோம், காலேஜ் போனோன்னா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. ஆனால் படிப்பு தொடரும், காலேஜுக்கு போவாங்க, வேலைக்கு போவாங்க. ஆனால் இவங்களுக்குன்னு சுய ஆசைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 40 வயசுக்கு மேலே தான் இவங்களுக்கு இதெல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். அப்படி கிடைச்சாலுமே வந்து பார்த்திங்கன்னா இவங்க லைஃப்பில் வந்து என்ன சொல்கிறது, நிறைய அசிங்கங்கள், அவமானங்கள். நான் ஏன் உத்திரட்டாதி நட்சத்திரத்தை எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறேன்னா, ஒரு நேர்மை அப்படிங்கிற எந்த சூழ்நிலையிலையுமே நேர்மை தவறாது. அது என்ன கஷ்டம் வந்தாலும் ஒரு தவறான பாதையில் போகாது. இவங்க கரெக்டாக ட்ராவல் பண்ணி போய்கிட்டு இருப்பாங்க. ஆனால் சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள், ஊரார்கள் இவங்களை வந்து தப்பாக பேசுறது, இப்படி ஒரு நடக்கிறது, ஒரு சொல் பொறுத்துக்க மாட்டாங்க. அதே சமயத்தில் இவங்க உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு சொல் சொல்லிட்டோம் அப்படின்னா கண்களில் வந்து தண்ணீர் அப்படி கொட்ட ஆரம்பிச்சிடும். அப்போது இவங்க வந்து எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு பார்க்குறப்போ, இருங்க அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன். இவங்களுடைய ஆயுள் காலம் ஆண்களாக இருந்தால் ஒரு 80-90, பெண்களாக இருந்தால் 55 to 65. இதுதான் கர்மா நிர்ணயிச்சிருக்கு. இவங்களுக்கு எப்போ வந்து வந்து உடல் உபாதைகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃப்டர் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் ஆஃப்டர் 50க்கு அப்புறம்தான் வரும். அதனால் இவங்க வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தா, என்ன பண்ணணும், எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது அப்படின்னு மத்தியமத்தில் சொல்கிறேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அப்போது இந்த இப்போ உத்திரட்டாதி அப்படிங்கிறது சனியோட நட்சத்திரம். அப்போது இவங்களுக்கு வந்து எப்போ வந்து நான் சொல்கிறத நீங்கள்லாம் ஒரு ரீகால் பண்ணி பாருங்கள், எப்போல்லாம் வந்து 8 தொடர்பு வருது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். அப்போ ஒரு பாட்டு கூட வரும், ரஜினியோட பாட்டு, 8 8ஆ மனுஷ வாழ்வை பிரிச்சுக்கோ, எந்த எட்டில் நீ இருக்க தெரிஞ்சுக்கோ அப்படின்னு. அப்போது அஷ்டமி திதியாக இருக்கலாம், 8ஆம் தேதியாக இருக்கலாம். அப்போ இந்த மாதிரி ஒரு 8ஆம் தேதி சனிக்கிழமை, அஷ்டமி திதி, இந்த மாதிரி திதி நாட்கள் தொடர்புடைய நாட்கள் வரும்போது, இல்லைன்னா அனுஷ நட்சத்திரம், இல்லைன்னா பூஷ நட்சத்திரம் நாட்கள் வரும்போது பார்த்திங்கன்னா இவங்க லைஃப்பில் ஒரு கல்யாணமாக இருக்கலாம், ஒரு வீடு கட்டுறதா இருக்கலாம், ஒரு வேலைக்கு கிடைக்கிறதா இருக்கலாம், வெளிநாடு போகிறதா இருக்கலாம், இதெல்லாமே நடந்திருக்கும். ஆனால் இந்த 8 தொடர்பு அப்படிங்கிறது இயற்கையாக வரணும். இப்போ நான் இப்போது இந்த பதிவில் நான் சொல்கிறேன், இவங்க 8ல் தொடங்கினா இவங்க வந்து நல்லா வாழ்க்கையில் முன்னேறிடுவாங்க, பெரிய ஆள் ஆயிடுவாங்க அப்படின்னு நீங்கள் வாலண்டியராக எடுத்து செய்யக்கூடாது. அது வந்து இயற்கையாகவே நடக்கணும். சரி, இதில் நிறைய பேர் அம்மன் பக்தர்களாக இருப்பீங்க, சிவபக்தர்களாக இருப்பீங்க, முருக பக்தர்களாக இருப்பீங்க இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில். அப்போது எனக்கு வந்து நான் இறைவனை கும்பிடுறேன், எனக்கு வந்து அந்த அதிர்ஷ்டம், எனக்கு முன்னேற்றம் வரல அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்போது சுக்கிரன் சந்திரன் காம்பினேஷன் இந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனாலேயே நீங்கள் வந்து பெருமாளை, அதாவது ஒரு படுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய பெருமாள், அனந்த சயன பெருமாள் அப்படிங்கிற ஒரு பெருமாளை இஷ்ட தெய்வமாக எடுத்துக்கணும். அந்த மாதிரி எந்த கோவில் இருக்கோ அந்த கோவிலுக்கு மாசத்துல ஒரு சனிக்கிழமை இல்லைன்னா எல்லா சனிக்கிழமை போயிட்டு வர்றது, பெருமாள் நாமங்களை சொல்கிறது. நீங்கள் சொல்லி பாருங்களேன், நீங்கள் பல வருடமாக முயன்று நடக்காத விஷயங்கள் இந்த பெருமாள் வழிபாடு இஷ்ட தெய்வமாக எடுத்துக்கிட்டு அனந்த சயன பெருமாளை நீங்கள் வழிபட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேற்றம் வரும். எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ இப்போ இந்த நட்சத்திரத்தோட தன்மையை நான் முன்னாடியே சொன்னேன். அப்போது பெரியவர்களுக்கு மதிப்பு மரியாதை இவங்க கொடுக்கணும். அதே சமயத்தில் இதோட மிருகம் அப்படின்னா கோமாதா. அப்போது இந்த பசுக்களுக்கு பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை தான் கொடுக்கணும்னு இல்லை, உங்களால் இயன்ற உணவுகளை கொடுத்தல். அதே மாதிரி இவங்க உடற்பயிற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அட்லீஸ்ட் எக்ஸசைஸ் பண்ணணும், ஜிம்முக்கு போகணும் அப்படின்னு இல்லை, அட்லீஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் ஆகுது இவங்க டெய்லி நடக்கணும். அப்போது இந்த விஷயங்கள் இவங்க பண்ணிக்கிட்டு வரணும். அதே நேரத்தில் பார்த்திங்கன்னா இவங்க இயற்கையாகவே ஒரு வீட்டை பராமரிக்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா இவங்களை அடிச்சுக்க முடியாது, அவ்வளோ நீட்டாக வீட்டை வச்சுருப்பாங்க. அதே நேரத்தில் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சமையல் கலையை இந்த பிரபஞ்சம் இயற்கையாகவே கற்றுக் கொடுத்துரும். இவங்களை தனியாக விட்டால் கூட இவங்க தானே எல்லாமே ஒரு சாம்பார், பொரியல், கூட்டு, காய்கறி எல்லாத்தையும் தனியாகவே செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு தன்மை இவங்கக்கிட்ட இருக்கும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சமையல் ஃபீல்டில் இருப்பாங்க. சமையல் ஃபீல்டில் இல்லாமல் மற்ற துறையில் இருக்கிறவங்க தானே சமைச்சுக்குவாங்க. அப்போது இவங்களுக்கு உடல் உபாதைகள் அதிகமாக வர்றதுக்கு காரணம் இப்போ ஒரு தெரியாத நபர்கள் வீட்டில் உண்ணுதல், அப்போ ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றது, இது அதிகமாக இருந்தால் அதை குறைச்சிடணும். இவங்க வீட்டில் சாப்பிட்றது மட்டும்தான் உடல் ஆரோக்கியத்தை எப்பயும் கொடுக்கும். ஏன்னா எல்லாருக்கும் எல்லாமே ஒத்துக்கும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. அப்போது இவங்க வந்து இந்த இதை ஃபாலோ பண்ணும்போது இவங்களுக்கு வந்து நோய் அதிகம் வராது. இப்போ நான் நிறைய நடக்கணும், பெரியவங்களை மதிக்கணும், கோமாதாவுக்கு இது பண்ணணும் அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னா எதுக்கு அப்படின்னா, இந்த ஆஃப்டர் 50க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சளி தொந்தரவு, இவங்களுக்கு சளி வந்தால் விடவே விடாது. அதே சமயத்தில் இவங்களுக்கு ஒரு காய்ச்சலோ தீரா தலைவலி வந்தால் படுத்துக்குவாங்க, எந்திரிக்கவே மாட்டாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க தயவுசெய்து மாத்திரை சாப்பிடுங்க, ஆவி பிடிங்க, டாக்டருக்கு வாங்கினா ஐயோ என்னால் முடியல, நான் வரமாட்டேன் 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 அப்படின்னு அடம் பிடிக்கக்கூடிய நபர்களும் இவங்க தான். இவங்க அப்போது வந்து பார்த்திங்கன்னா அப்போது இந்த அதிகமான மழைக்காலங்களில் இல்லை பனிப்பிரதேசங்கள் பனி விழுகும்போது பார்த்திங்கன்னா காலையில் எந்திரிச்சு குளிக்கக்கூடிய ஏர்லி மார்னிங்காக குளிக்கக்கூடிய பழக்கம் கொண்டு இருக்கிறதுனால இவங்க குளிக்கிறாங்க, குளிக்கலை அது வேறு விஷயம். இந்த மாதிரி வாடை காற்று அடிக்குதுன்னா அதுக்கு தகுந்த ப்ரிகாஷனோட ஒரு மஃப்ளர் போட்டுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணாங்கன்னா இவங்களுக்கு இந்த சளி இதெல்லாம் வராது. கேஸ் ட்ரபிள், பித்தம். இவங்க கடைசி காலம் பார்த்திங்கன்னா பயம், பிபி. கடைசி காலத்தில் அதிகமான ஒரு பிரச்சனை என்னென்னா இவங்களுக்கு தப்பு பண்ணியோ தப்பு பண்ணாமலோ ஒரு இன்சிடெண்ட் நடக்க போகுது அப்படின்னா அந்த பயமே இவங்களை படுத்த படுக்கையாக்கிறோம். ஏன்னா ரொம்ப பயப்படக்கூடிய ஒரு தன்மை உடையது இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம். அப்போது நம்ம வந்து இவங்க தனக்குள்ள ஒரு ஆத்ம நம்பிக்கையை வளர்த்துக்கணும். நம்ம எந்த தப்பும் பண்ணலை, எது நடந்தாலும் அது இறைவனோட செயல், நமக்கு அதில் பெரிய பாதிப்பு வராது, அப்படியே வந்தாலும் இறைவன் நம்மை காப்பாற்றுவான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இவங்களுக்கு கண்டிப்பாக இவங்க வந்து இவங்களே இவங்களுக்குள்ளேயே விதைச்சுக்கணும். இப்போது நான் சொல்லக்கூடிய விஷயம், நீங்கள் இந்த பதிவு பார்க்கக்கூடியவர்கள் வந்து மாணவர்களாக இருக்கலாம், தொழில் செய்பவராக இருக்கலாம், வயதானவர்களாக இருக்கலாம். அப்போது நீங்கள் உங்களோட வயதானவங்கன்னா எனக்கு உடலில் வந்து உபாதைகள் சரியாகணும், அதே இது மீடியமாக உள்ளவங்க எனக்கு தொழிலில் முன்னேற்றம் வேணும், படிக்கிறவங்க எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும், இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கும். இது வந்து எல்லாமே இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு என்னென்னா உடனே கிடைக்காது, கொஞ்சம் காலதாமதமாக தான் கிடைக்கும். ஆனால் கிடைக்கிறது ஸ்டாண்டர்டாக இருக்கும். நீங்கள் ரீகால் பண்ணி பாருங்கள், நீங்கள் 10 வயசில் ஆசைப்பட்டது உங்களுக்கு 18 வயசில் கிடைக்கும், 18 வயசில் ஆசைப்பட்டது 28 வயசில் கிடைக்கும், 28 வயசில் ஆசைப்பட்டது 42 வயசில் கிடைக்கும். ஆனால் கிடைக்கிறப்போ உங்களுக்கு ஆசை இருக்கோ இல்லையோ அது உங்களுக்கு பயன்படும், உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கு பயன்படும். எப்பயுமே மற்றவங்களுக்காக வாழக்கூடிய இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பெரியவங்களுக்கு நிறைய மதிப்பு கொடுக்கறது, டைம் கீப்பப் பண்ணுறது, சமையல் தொழில் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை சமையல் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, இவங்க வந்து சொந்தமாகவே அந்த பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, பெருமாள் வழிபாடு, மற்ற எந்த தொழில் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, அனந்த சயன பெருமாளை இஷ்ட தெய்வமாக எடுத்துக்கிட்டு நீங்கள் இதை நான் அடியேன்னு சொன்னதை கண்டிப்பாக முழு நம்பிக்கையோடு பண்ணி பாருங்கள். இந்த லேட்டாக நடக்கிறதுங்கிறது மாதிரி உங்களோட ஆசைகள் உடனே நடப்பதற்கு அந்த பெருமாளின் அனுகிரகத்தினால் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். விடுபட்ட இன்னும் பல நட்சத்திரங்களை நம்மளை தொடர்ந்து பார்ப்போம். சிவோகம்.